ஒரு ஜாக்கெட் படம் வரைய போகிறோம். வெளியூர்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு பேட்டர்ன் போடுறேன். உயரம் பதினஞ்சரை, மேலே கோடு, இடுப்பு இடுப்பு அளவில் பார்த்துருவோம். இடுப்பு முப்பத்தி ஆறு, சி டூ வந்து நாற்பத்தி நாலு. இப்போ இதுக்கு என்ன போகிறோம், சி ஒன்று வந்து நாற்பத்தி ஒன்று. இப்போ இதுக்கு நம்ம பண்ண போகிறோம். ஷோல்ட்ரு பதினஞ்சரை,
இங்கயா? ஐநூறு
ஏழே முக்கால் வச்சுட்டேன். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, கழுத்து மூணு இன்ச்சு வைக்கிறேன்.
இந்த இடத்துலயா?
இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நவுத்திக்கலாம். ஷோல்டர் அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு ஃபினிஷிங் கேட்டிருக்காங்க, மூணே கால் வச்சுருக்கேன். பின் கழுத்து உயரம் எட்டரை, எட்டே கால் வைக்கப்பட்டது.
இந்த இது எக்ஸ்ட்ரா இங்க இருக்கிற கிளியரன்ஸ்ல
எட்டே கால்
இங்க அடித்தட்டை மார்க் வைக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
கொஞ்சோண்டு மட்டும் நவுத்திங்க, லைட்டாக கொஞ்சம் மட்டும். ஷோல்டர் அகலம் ஃபினிஷிங் ரெண்டரை கேட்டிருக்காங்க, மூணே கால் வச்சுருக்கேன். முண்டா இறக்கம் அஞ்சரை இறக்குறேன். நாற்பத்தி நாலு, பதினொன்று ப்ளஸ் ஒரு முக்கால், பதினொன்னே முக்கால் வைக்கிறோம். பதினொன்னே முக்கால் இங்கேருந்து அரைஞ்சு நவுத்திக்கிறோம்.
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, பதினொன்று ப்ளஸ் ஒரு முக்கால், பதினொன்னே முக்கால் வைக்கிறோம். அரைஞ்சு தள்ளி ஒரு கோடு போட்டுங்க, அரைஞ்சு தள்ளி ஒரு கோடு. ஏன்னா பெரிய பாடி வரும்போது இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க, இந்த இடத்துல சதை இருக்கும். ஆனால் பண்ணிட்டோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து பதினெட்டு, பதினெட்டு வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். இது வெளியூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்படியே வச்சு பாருங்கள். இப்போ அரைஞ்சு கூட இருக்குது, அதனால் கம்மியாக இருந்தால் போதும். மேலே ஏற்றிட்டோம், பதினொன்னே முக்கால். இப்போ இடுப்பு முப்பத்தாறு, ஒம்பது, ஒரு ஒன்னே கால், ஒரு ஒன்றரை. ஏம்மா எல்லாமே வரைஞ்சிட்டோம். இந்த இடத்துல இப்படி ஒரு கோடு போட்டோம். இதுக்கு இதுக்கும் கோடு. பெரிய பாடி கொஞ்சம் கவனமாக வெட்டணும். வச்சிட்டோம். இப்போ இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சே காலில் பாதி ரெண்டரை ஒரு புள்ளி வரைஞ்சிட்டேன். இப்போ ஒம்பது இன்ச்சு இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். ஒம்பது இன்ச்சு இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். கரெக்டாக ஒம்பது இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து இங்கே டாட் வரைய போகிறோம். அஞ்சில் பாதி பத்து. ஜாக்கெட் உயரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சரை, நாலரை இன்ச்சு டாட்டு இருக்கணும். நாலரை இன்ச்சு டாட்டு வச்சுட்டேன். நாலரை இன்ச்சு டாட்டு இந்த பக்கம் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், எல்லாமே பேக் போட்டோம். ரவுண்ட் ரொம்ப பெருசு இல்லாமல் மீடியமாக வச்சுருக்கேன், மீடியமாக ரவுண்டு கொடுத்துருக்கேன். இப்போ இது மூணு, இது வந்து மூணே கால். தச்சோடனே ரெண்டே முக்காலாக மாறிடும். முண்டா இறக்கம் எவ்வளோ பண்ணோம். பின் கழுத்து அவங்களுக்கு வந்து பின் கழுத்து எட்டரை, முண்டா இறக்கம் அஞ்சே கால் வச்சிட்டோம். எல்லாமே கரெக்டாக வச்சிட்டோம். இப்போ பேக் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட் வரையும் போதை கவனிங்க. பெரிய பாடி பெரிய பாடி வைக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிங்க. இந்த இடத்துல சுருளும், சுருளுறதுக்காக கொஞ்சோண்டு இப்படி மேலே ஏற்றிங்க, லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் தூக்கிங்க, ஏன்னாக்கா இந்த இடத்துல வந்து சதை இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு மேலே ஏற்றி விட்ருங்க. இது வெளியூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருங்க. ஆறரை இருக்குது. இங்கே ஆறு மட்டும் வைங்க போதும். ஆறு மூணே கால். இங்கே ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிடுச்சு, ரெண்டு ரெண்டரை தான் வருது. ஆரஞ்சு கம்மியாகிடுச்சு. ஆரஞ்சு நம்ம வந்து ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணி வச்சுட்டோம். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, சி டூ நாற்பத்தி நாலு, சி டூ நாற்பத்தி நாலு, அஞ்சே கால் இறக்கியிருக்கோம். அஞ்சே கால் இறக்கிருங்க. ஃப்ரண்ட் டாட்டு ஃப்ரண்ட் டாட்டு பதினொன்று, நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு பதினொன்று இறக்குறோம். இங்கேருந்து நாலே கால் நவுத்துறோம். இது வந்து மூன்றரை இன்ச்சு இறக்கிங்க. மூன்றரை இன்ச்சு தச்சவொன்னா மூணு வர மாதிரி, கால் இன்ச்சு கூட மூணே முக்கால் நான் வைக்கிறேன். இப்போ நாற்பத்தி நாலு, இடுப்பு முப்பத்தி ஆறு, கழிச்சா எட்டு, எட்டில் பாதி நாலு, நாலில் பாதி ரெண்டு, ரெண்டு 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 வைக்கிறேன்.
இது ரெண்டு, இது ரெண்டு, இது மூன்றரை, இது நாலே கால் வச்சிட்டோம். இதில் பாதி மேலே ஏற்றிட்டோம். இப்போ பட்டி எவ்வளோ வைக்க போகிறோம்னு முடிவு பண்ணுறோம். மூன்றஞ்சு பட்டி, மூன்றரை, இது நாலு, இது ஆறரை, அஞ்சே முக்கால், ஆறரை இங்கே வைக்கிறேன். அங்கே என்ன இருக்காது அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுருங்க. இங்கே அரைஞ்சு தள்ளிக்கோங்க. ரெண்டு கழுத்து ஏழு, ஃப்ரண்ட் நெக்கு ஏழு, ஆறு இன்ச்சு வச்சுட்டு கிராஸ் பண்ணுங்க. அஞ்சே முக்கால் வச்சு கிராஸ் பண்ணுங்க. அப்போ ஏழு வந்துடும். ஏழு வருதான்னு கண்டுபிடிக்கிறப்போ வந்துடுச்சு. கொஞ்சோண்டு கிராஸ் வெளியே போய்க்கங்க. அஞ்சு, அஞ்சரையில் பாதி ரெண்டே முக்கால். இங்கே கிராஸ் பண்ண போகிறேன். நாற்பத்தி ஒன்று, சி ஒன்று வந்து நாற்பத்தி ஒன்று, சி டூ நாற்பத்தி நாலு, சி ஒன் நாற்பத்தி ஒன்று, பத்தே ஆறு வைக்கிறேன். அரைஞ்சு டாட்டு. இப்போ இடுப்பு முப்பத்தாறு, மூணு, அஞ்சே முக்கால் வைக்கிறேன். நாற்பத்தி நாலுனா பதினொன்னே கால் வருதான்னு பார்ப்போம். பதினொன்னே கால் வந்துருச்சு.
இங்கேருந்து கோடு போட்டுங்க. இது வெளியூருக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன் வந்துட்டோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பதினெட்டு ஒம்பது வருதான்னு பார்த்துருவோம். ஒவ்வொன்றையும் பார்க்கணும். பார்த்து பார்த்து தான் நீங்கள் தைக்க வெட்டணும். ஒம்பது இன்ச்சு வந்துருச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இங்கே ஒரு கிராஸ், லைட்டாக கிராஸ், லைட்டாக இங்கே கிராஸு, இங்கேயும் கிராஸ் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ இது வந்து சி டூ, இது சி ஒன், இது பத்தே கால், இது பதினொன்னே கால். இங்கே வந்து நாற்பத்தி ஒன்று, பதினொன்று ப்ளஸ் ஒன்று, பதினொன்னே கால் இங்கே வந்துருச்சு. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கை நீளம் எவ்வளோ? கை நீளம் எட்டரை, எட்டரை வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். இது பத்தாது, இந்த பேப்பர் பத்தாது, வேறு பேப்பர் தான் நம்ம பண்ண போகிறோம். இது எல்லோரும் இந்த வீடியோ வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி வெளியூருக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன் எழுபத்தஞ்சு ரூபா பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த பேட்டர்ன் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கை நீளம் வெட்ட போகிறேன். கை வெட்டிட்டு அப்புறமேல் ஃப்ரண்ட் பேக்கை வெட்டிட்டு அப்புறமேல் பட்டி வெட்ட போகிறோம். அப்படி தான் முறைப்பிரகாரம் வெட்டணும். ஒம்பது, கை லூஸ் பதிமூணு, ஆறரை வைக்கிறேன். ஏஹெச் வந்து பதினெட்டு, ஒம்பது எட்டு. இங்கேருந்து நாலு இன்ச்சு இறக்கிங்க. இங்கேருந்து எட்டு இன்ச்சு வைக்கிறேன். இங்கேருந்து ஒம்பது வெட்டிட்டேன். இது வந்து எட்டு, இது ஒம்பது, இது நாலு. இப்போ கையை வெட்டிடுவோம். கையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் பேக்கை வெட்டிட்டு பட்டி வெட்ட போகிறோம். கை முதல்ல வெட்டிடுங்க.
நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, இடுப்பு முப்பத்தாறு. இது வெளியூர்லேருந்து பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். இது வந்து கொரியர் மூலியமாக பேக்கேஜ் பண்ணி அனுப்பிடுவோம். எழுபத்தஞ்சு ரூபா பேட்டர்ன் போட்டுட்ருக்கோம். எட்டு ஒம்பது வருதான்னு பார்த்துருங்க. எட்டு ஒம்பது வந்துருச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. கரெக்டாக அப்படி மீன் நீந்துற மாதிரியே கை இருக்கணும். அர்க்காத் பண்ணிட்டோம். இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போட்டோம். அதே மாதிரி இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இப்படி தான் கை வெட்டணும். கை வந்து சிறப்பாக அந்த மாதிரி அழகாக வெட்டிட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வெட்டிட்டு பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். செக் கரெக்டாக இருக்குது, கை கரெக்டாக இருக்குது, ஃப்ரண்ட்டு கரெக்டாக இருக்குது. இந்த பேக்கு பார்க்க போகிறோம். மெதுவாக வச்சு பாருங்கள், பேக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஒன்றே கால். இந்த ஒன்றே காலை இங்கே மார்க் பண்ணுங்கள். இந்த ஒன்றே கால்னா இந்த ஒன்றே கால் தான் இங்கே இருக்கணும், அதை விட கூட இருக்கக்கூடாது. வச்சுட்டோம். இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ வெளியூர்லேருந்து பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக பேட்டர்ன் போட்டுட்ருக்கோம்.
மூணே முக்கால், நாலரை, நாலரை வச்சுட்டேன், இங்கே வச்சுட்டேன். மூணே முக்கால் நான் இங்கே வைக்கிறேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஏழரை, ஏழரை வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூன்றரை, இங்கே மூன்றரை வச்சுட்டேன். இங்கே ரெண்டரை, எட்டரை, அரைஞ்சு மைனஸ் பண்ணால் எட்டரை, மூணே முக்கால், நாலரை, இது நாலரை, இது மூணே முக்கால். கொஞ்சோண்டு ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது, அந்த ஒரு புள்ளி கரெக்ட் பண்ணுறேன். கரெக்டாக அப்படி வச்சா கரெக்டாக போய் அப்படி உட்காரணும். அப்படி உட்கார்ந்தா ஓகேன்னு அர்த்தம். பாருங்க, அந்தந்த கோட்டில் அது அது உட்காருது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். எல்லாரும் இதை பார்த்த உள்ளங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை கொடுக்கக்கூடியது. கரெக்டாக அந்த கோட்டில் தைச்சு அழகாக போட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தைச்சு போட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி தைச்சு பாருங்கள், வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்தாலும் சிறப்பான முறையில் இருக்கும். இது வந்து வெளியூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, முப்பத்தி ஆறு இன்ச்சு இடுப்பு, பட்டி கை எல்லாமே நம்ம வெட்டியிருக்கோம். இது மாதிரி வெட்டி தைத்தால் சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள் அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள் அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள்.